என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என் கண்மலை என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த புதிய நாளிலேயும் கூட உங்களுடைய நெருக்கங்களிலே, உங்களுடைய உபத்திரவங்களிலே, உங்களுடைய வியாதியின் பலவீனங்களிலே உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மட்டும் மறந்து போய்விடாதீர்கள். கர்த்தர் நம்மை காக்கும் கர்த்தர் நமக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வை பண்ணுகிறார் என்பதை வேதம் முழுவதும் நாம் கற்றுக்கொள்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையை நாம் வாசிக்கும் பொழுது வியாதி அவனிடத்தில் இருந்தது, அதே நேரத்தில் உபத்திரவம் இருந்தது. இரண்டு சூழ்நிலைகளிலும் கர்த்தரை விடாதபடி அவன் பிடித்து கொண்டதினாலே கர்த்தருடைய கரம் அவனோடு கூட இருந்தது. பவுலுடையாருடைய வாழ்க்கையிலும் சரி, அவர் நீங்க முடியாத சுகமாகாத ஒரு வியாதி அவரிடத்தில் இருந்தது. அதே நேரத்திலே பாடுகளும் உபத்திரவங்களும் அனுதினமும் கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை, இவற்றிற்கு மத்தியிலே அவருடைய கிருபை விலகாதபடி இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய கிருபை நம்மோடு இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் அவரை சார்ந்து வாழ்வோம். பாடுகள் உண்டு, வியாதிகள் உண்டு, சரீரத்தின் பலவீனங்கள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மத்தியிலே அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட கர்த்தரை இறுக பற்றி கொள்வோம். விசுவாசத்திலே உறுதிப்படுவோம். அவர் நம்மை காப்பவர் என்ற நிச்சயத்தோடு கூட பயணிப்போம். அவர் துணையோடு கூட பயணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன்.